வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். மின் கட்டண உயர்வை திரும்ப பெறக் கோரி நெல்லை மாநகர மாவட்ட அதிமுக சார்பில் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா தலைமை வகித்தார். அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன், மாவட்ட அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம், கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பாப்புலர் முத்தையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் கல்லூர் வேலாயுதம் வரவேற்றார். ஜே பேரவை துணைச் செயலாளர் ஜெகநாதன் என்ற கணேசன், மாவட்ட துணைச் செயலாளர் கவிதா பாலசுப்ரமணியன், இணைச் செயலாளர் பள்ளமடை பாலமுருகன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் மஹபூப் ஜான், தொழில்நுட்ப அணி செயலாளர் வக்கீல் அன்பு அங்கப்பன், பொதுக்குழு உறுப்பினர் RB Adithan, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் வீரபெருமாள், முன்னாள் மாவட்ட செயலாளர் செந்தில் ஆறுமுகம், ஜே பேரவை செயலாளர் ஜெரால்ட், சீவை சின்னத்துரை, பகுதி செயலாளர்கள் சிந்துமுருகன், மோகன், திருத்து சின்னத்துரை, சாந்தி, வக்கீல் ஜெனி, பொதுக்குழு உறுப்பினர் வசந்தி, சிவந்தி மகாராஜன், அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் முத்துவாப்பா, பாஞ்சாலராஜன், வேல்பாண்டி, பகவதி முருகன் மற்றும் பால்கண்ணன், MC Rajan, வக்கீல்கள் வேலுமுத்து, ஜோதிமுருகன், சுபாஷ், லட்சுமணன், ரமேஷ், பரமசிவன், ஜெயபாலன், மோகன்ராஜ், நெல்லை ஆவின் தலைவர் கட்டளை அன்பு, குறிச்சி சேகர், தாழை மீரான், ஹரிஹரசுதன், வண்ணை கணேசன், வேல்முருகன், கேபிள் சுப்பையா, டாஸ்மாக் ஆனந்த், நௌஷாத், கண்டியப்பேரி முத்து, அம்ஸ் முருகன், நத்தம் வெள்ளப்பாண்டி, அப்துல் சமது, இசக்கி, தச்சை மாதவன், கவுன்சிலர் சந்திரசேகர், VKP Shankar, Moolikulam Muthuraman, Velammal, Raja, Nellai Subbaiah, Chellaperumal, Ulaganathan, Gnaniyar, மின்வாரியம் கருப்பசாமி, தங்கப்பிச்சையா, நைனா முத்துராஜ், நல்ல பெருமாள், மாவட்ட பிரதிநிதி ஈஸ்வரி கிருஷ்ணன், வட்ட செயலாளர் பாறையடி மணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மக்கள் வாழ்வாதாரத்துக்கு காக்க போராட்டம்,
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்,
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
திமுக அரசு சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள் சொன்ன அந்த 1000 ரூபாய் கணக்குப்படி ஒரு 30,000 ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பாக்கி இருக்கிறது. அதை நீங்கள் முதலில் கொடுத்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய சாதனைகளை எடுத்து சொல்லவும். ஆன்லைன்ல அப்ளை பண்ணா 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உடனே அப்ரூவல் கொடுத்துருவோம் அப்படின்னு
நல்ல திட்டங்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தந்தார்கள். தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க ஏழை பெண்களுக்கு, ஒரு பவுன் தங்கமும் 50,000 பணம் கொடுத்தாங்க. இதை அவங்க நிறுத்திட்டாங்க. சைக்கிள் கொடுத்தாங்க, அதை நிறுத்திட்டாங்க. இலவச சீருடை கொடுத்தாங்க புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில, அதை நிறுத்திட்டாங்க.
லேப்டாப் கொடுத்தாங்க, அதை நிறுத்திட்டாங்க. இவ்வளத்தையும் நிறுத்திவிட்டு மகளிருக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ரேஷன் கார்டுல ஒரு பொம்பளைக்கு 1000 ரூபாய் கொடுக்காங்க. இந்த 1000 ரூபாய் மட்டும் பணமா கொடுக்காங்க.
தொழிலாளருக்காக ரிக்ஷா வண்டி இருப்பதற்காக ஏற்படுத்த திட்டம் தான் அந்த திட்டம். அதான் நான் எடப்பாடி பழனிசாமி அழகா சொல்றாப்புல. ஏன் 3 வருஷம் அம்மா உணவகத்துக்கு நீங்க ஏன் போல, ஏன் பார்க்கல, இப்ப போய் பார்க்கல அப்படின்னு கேட்கும் போது அம்மா உணவகத்தை தரமான உணவு கிடையாது. அம்மா உணவகத்துல 232 உணவகம் தமிழ்நாடு பூரா இருந்திருக்கு. 27 அம்மா உணவகத்தை மூடிட்டாப்புல அப்படின்னு சொல்லி அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வந்து கழக பொதுச்செயலாளர் இன்னைக்கு பேட்டியில சொல்றாப்புல.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.